ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பணியார கல்லுலையும் பணியாரமும் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெஜிடபிள் பணியாரங்க. இதில் கேரட்டு, கேப்சிகம், அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், அப்புறம் கேரட், கொத்தமல்லி இலை இவ்வளவும் போட்டிருக்கேன். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு வதக்கி இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேங்க. நல்ல பாலம் பாலமாக வருது. சாதாரணமாக நான்ஸ்டிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நடுவில் உள்ளது ஊற்றும் போதே அது நல்லா வெந்துடும், சில நேரம் கரிஞ்சிடும். ஆனால் மற்றதெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதில் அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா சென்டரில் இந்த அளவுக்கு வந்து கீழே தடிமனாக வச்சுருக்காங்க. ஸோ ஒரே டைமில் வேகுதுங்க. ரொம்பவே நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு சைட் டிஷ் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னாக்க, இது வந்து பச்சை வெங்காயமும் தக்காளியும் போட்டு செய்வேங்க. இது வந்து புளிப்பாக, காரமாக, ஸ்வீட்டாக இருக்கும். என்ன பண்ணுவேன் அப்படின்னா தாளிச்சுக்குவேன். தாளிச்சிட்டு இந்த பச்சையாக அரைச்ச வெங்காயம் தக்காளியையும் நல்லா வத்தலும் போட்டு அரைச்சிடுவேன். அரைச்சிட்டு அதை போட்டு நல்லா பச்சையாக இருக்கிறது பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குவேன். கடைசியாக இறக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு இறக்கிடுவேங்க. இது வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் வெஜ்ஜு பணியாரத்துக்கு. அப்புறம் சாம்பார், இது வந்து பொட்டுக்கடலை சட்னி. பொட்டுக்கடலைனா தேங்காய் தான் மெயினாக போடுவேன், கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இந்த காம்பினேஷன் மூணு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க பணியாரம். ஃபஸ்ட்டு டைம் மட்டும் கொஞ்சம் ஆயில் விட்டு, கொஞ்சம் அதிகமாக ஆயில் விட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் சும்மா வந்து ஒரு 2 ஸ்பூனை எல்லா புளிக்கும் ஊற்றி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் ஆயிலே நான் விடலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு இதுதாங்க. நாங்கள் வந்து சாதாரணமாக வந்து பணியாரத்தை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்காமல் வெஜ்ஜு பணியாரம் எப்போவுமே வந்து இந்த மாதிரி டிஃபனாக தான் எடுத்துக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி 3 டிஷ்ஷை சைட் டிஷ் வைக்கிறதுனால ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். எனக்கெலாம் ஒரு 5 பணியாரம் சாப்பிட்டா போதும், செம்ம ஃபில்லிங்காக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.